DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் குதிகால் வலியை பற்றி நம்ம பார்க்கணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குதிகால் வலி, அதாவது காலில் பார்த்திங்கன்னா ரெண்டு கால்லையும் வரும். ஒரு சிலருக்கு ஒரு காலில் வரும், ஒரு சிலருக்கு ரெண்டு கால்லையுமே அந்த குதிகாலில் வரும். இதற்கு நிறைய காரணங்களை சொல்லலாம். யூரிக் அமிலம் அதிகமாக இருந்தால், உப்புச்சத்து அதிகமாக இருந்தால், அதே போல் கால்சியம் சத்து, விட்டமின் டி சத்து குறைவாக இருந்தால், அடுத்தது அந்த குதிகாலில் கால்கேனியம் ஸ்பர் அப்படிங்கிற எலும்பு வளர்ச்சி இருந்தால் அந்த குதிகாலில் வலி ஏற்படும். இந்த சத்து குறைபாடு, கால்சியம் சத்து குறைபாடு, அடுத்து விட்டமின் டி சத்து குறைபாடு, இதற்கு நம்மளுடைய உணவு பழக்கம் மிக மிக முக்கியம். குதிகால் பொதுவாக நமக்கு வலி வரக்கூடாது அப்படின்னா உணவில் கால்சியம் சத்து, விட்டமின் டி சத்து, பாஸ்பரஸ் சத்து, இரும்பு சத்து மிகுந்த கீரைகளை பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் பிரண்டை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரண்டையை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது அந்த கால்சியம், விட்டமின் டி சத்து குறைபாடு ஏற்படாது. அதே போல் குதிகால் எலும்பு வளர்ச்சியும் நமக்கு ஏற்படாது. அந்த எலும்பு வளர்ச்சி நமக்கு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் பிரண்டைக்கு இருக்கிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் இல்லை, வாரத்தில் இரண்டு நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரண்டையை பறித்து நுனி பிரண்டையாக பறிக்கணும். அந்த நுனி பிரண்டையாக பறித்து அதில் இருக்கிற நாரை எடுத்துட்டு அதை என்ன பண்ணுவாங்க, இரவில் மோரில் ஊற போட்டுருவாங்க. மோரில் ஊற போட்டு காலையில் என்ன பண்ணுவாங்க, அந்த மோரை வடித்து எடுத்துட்டு அந்த பிரண்டை என்ன பண்ணுவாங்க, எண்ணெயில் வதக்கி அல்லது நெய்யில் வதக்கி அதற்கு பிறகு துவையல் செஞ்சு உணவோடு சேர்த்து அதை பயன்படுத்துவாங்க. இரவில் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க, அல்லது காலையில் அதை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது, தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது அந்த குதிகால் எலும்பு வளர்ச்சி, கால்சியம், விட்டமின் டி சத்து குறைபாடு வராமல் தடுத்து நமக்கு அந்த வலியே இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த பிரண்டைக்கு இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அமுக்கரா கிழங்கு, வைத்தானியா சோம்னிஃபரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு அமுக்கரா கிழங்கு என்ன பண்ணுவாங்க, வாங்கி பால்லையே வேக வைப்பாங்க. பிட் அவியல் சொல்லுவாங்க. அடியில் பாலை, சட்டியில் பாலை ஊற்றி மேலே வேடு கட்டி அந்த வேடு மேலே என்ன பண்ணுவாங்க, இந்த அமுக்கரா நாட்டு அமுக்கரா கிழங்கை போட்டு மூடி அதை அவிப்பாங்க. அவிச்சு என்ன பண்ணுவாங்க, எடுத்து உலர்த்தி அதை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு அது கூட நாட்டு சர்க்கரையை கலந்து தினசரி என்ன பண்ணுவாங்க, ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து பாலில் கலந்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து கொடுப்பாங்க. அந்த நாட்டு அமுக்கரா சூரணத்தை கொடுக்கும் பொழுது அந்த கால்சியம், சத்து குறைபாடு, அதே போல் அந்த எலும்பு வளர்ச்சி வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல், வலி இல்லாமல் போக்கக்கூடிய ஆற்றல் அந்த அமுக்கரா கிழங்கிற்கு, அமுக்கரா சூர்ணத்திற்கு இருக்கிறது. அடுத்தது சங்கு. அந்த சங்கிலிருந்து தயாரிக்கக்கூடிய சங்கு பஸ்பம், சங்கு பஸ்பம் மாத்திரையும் இந்த குதிகால் வலிக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் திரிகடுகு சூரணம், சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றும் சேர்ந்த திரிகடுகு சூரணத்தை அல்லது அமுக்கரா சூரணத்தை, அமுக்கரா சூரணத்திலையும் பார்த்தீங்கன்னா அமுக்கரா கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பளி, ஏலக்காய், கிராம்பு, சிறுநாகப்பூ இந்த ஏழு மூலப்பொருட்களும் அந்த அமுக்கரா சூர்ணத்தில் இருக்குது. அமுக்கரா சூர்ணம் அல்லது திரிகடுகு சூர்ணம் ரெண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்து ரெண்டிலிருந்து நாலு கிராம் அந்த வயதுக்கு தக்கவாறு இரண்டு வேளை தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிட்டா அந்த எலும்பு வளர்ச்சி, குதிகால் வலி அல்லது கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி சத்து குறைபாட்டை வந்து முழுமையாக அது நீக்கி வலியே ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய மருந்துக்கு இருக்கிறது. அடுத்தது முடக்கருத்தான், வாதமடக்கி இலை, நொச்சி இலை, இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், உணவாக பயன்படுத்தலாம். அல்லது அதிலிருந்து தைலம் எடுத்து அந்த மூட்டு வலி இருக்கிற இடத்துல, அந்த குதிகால் வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சோம்னா அந்த குதிகால் வலி மறைஞ்சு போயிடும். அடுத்தது வாதமடக்கி தைலம், பிண்டத் தைலம், வாதகேசரி தைலம், இந்த மருந்துகளில் ஏதாவது ஒன்று வாங்கி மருத்துவர் ஆலோசனையோடு அந்த வலி இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் தேய்ச்சா அந்த வலி மறையும். அடுத்தது அமுக்கரா பொடி, சுக்கு பொடி, பெருங்காயம், மூசாம்பரம் இந்த நாளையும் ஒரே அளவு எடுத்து முட்டை வெள்ளைக்கருவில் குழச்சி பேஸ்ட் மாதிரி அந்த வலி இருக்கிற இடத்துல மேல் பூச்சாக போட்டிங்கன்னா அந்த குதிகால் வலி கண்டிப்பாக படிப்படியாக குறையும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி குதிகால் வலியிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.